மகம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு ஒரு உற்சாகமான மற்றும் தலைமைத்துவம் நிறைந்த நாளாக அமையும். உங்கள் தன்னம்பிக்கையும் ஆற்றலும் முக்கிய பணிகளில் வெற்றியை தரும். தொழில் ரீதியாக உங்கள் திறமைகள் பாராட்டப்படலாம், மேலும் புதிய திட்டங்கள் அல்லது பொறுப்புகளை ஏற்க இது சிறந்த நேரமாக இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத லாப வாய்ப்புகள் உருவாகலாம், ஆனால் பணத்தை செலவழிப்பதில் கவனமாக இருக்கவும், ஏனெனில் தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் தெளிவான தொடர்பு மற்றும் தலைமை பண்பு, குறிப்பாக வேலை தொடர்பான உரையாடல்களில், உங்களுக்கு பெரும் நன்மையை தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் நிலவும், ஆனால் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். உங்கள் அமைதியான மற்றும் முதிர்ச்சியான அணுகுமுறையால் இவற்றை எளிதாக தீர்க்க முடியும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடனான உரையாடல்கள் உங்களுக்கு புதிய கண்ணோட்டங்களையும் உற்சாகத்தையும் தரும். கல்வியில் உள்ளவர்களுக்கு இன்று புதிய தலைப்புகளை புரிந்து கொள்வதற்கு அல்லது தேர்வுகளில் முன்னேற்றம் காண்பதற்கு ஏற்ற நாளாக இருக்கும். குறிப்பாக ஆழமான ஆய்வு அல்லது புரிதல் தேவைப்படும் பாடங்களில் வெற்றி கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் உங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்வது உறவை மேலும் வலுப்படுத்தும். ஆரோக்கியத்தில் உங்கள் உடல் ஆற்றல் உயர்ந்த நிலையில் இருக்கும், ஆனால் மன அழுத்தத்தை குறைக்க ஓய்வு முக்கியம். உணவு முறையில் கவனம் செலுத்தவும், குறிப்பாக காரமான அல்லது கனமான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. லேசான உடற்பயிற்சி, யோகா அல்லது மாலை நேர நடைப்பயிற்சி உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். பெண்களுக்கு இன்று ஆடை, நகைகள் அல்லது அழகு சாதனங்கள் வாங்குவதற்கு ஏற்ற நாளாக இருக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வமுள்ளவர்கள் தியானம், பூஜைகள் அல்லது ஆன்மீக புத்தகங்களை படிப்பது மன அமைதியை தரும். சமூக நிகழ்வுகளில் பங்கேற்பது அல்லது புதிய தொடர்புகள் உருவாக்குவது உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். பரிகாரம்: சூரிய பகவானை வழிபடுவது, செவ்வந்தி மலர் பயன்படுத்தி பூஜை செய்வது மற்றும் சிவப்பு அல்லது ஆரஞ்சு நிற ஆடை அணிவது நன்மை தரும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண்கள் 1, 5.